அன்றாடம் ஆண்டவரை வணங்க வேண்டும். ஆருயிர்கள் நலம் பெறவே அணுக வேண்டும். இதயமது அன்னையதாயிருக்க வேண்டும். ஈகை செய்யும் பெரியோரோடு இணங்க வேண்டும். உணர்வுள்ள உத்தமரோடுரைய வேண்டும். ஊக்கமதே உண்மையதாய் ஊன்ற வேண்டும். எண்ணமதில் சத்தியமே எண்ண வேண்டும். ஏகாந்தம் நித்தியமாயிருக்க வேண்டும். ஐம்புலமும் அமுதமதை உண்ண வேண்டும். ஐயர் உன்றன் அதிசயமே எண்ண வேண்டும். ஒத்த கருத்து உள்ளோரை அணுக வேண்டும். ஓதி உணர்ந்து ஒருமையோடு ஊட்ட வேண்டும். அவ்வை உரைத்த சொற்படியே ஏற வேண்டும். அஃதெல்லாம் ஆண்டவராம் அடிபணிய வேண்டுவனே. அன்றாடம் ஆண்டவரை வணங்க வேண்டும். ஆருயிர்கள் நலம் பெறவே அணுக வேண்டும். இதயம் அது அன்னையதாய் இருக்க வேண்டும். ஈகை செய்யும் பெரியோரோடு இணங்க வேண்டும். உணர்வுள்ள உத்தமரோடு உரைய வேண்டும். ஊக்கமதே உண்மையதாய் ஊன்ற வேண்டும். எண்ணமதில் சத்தியமே எண்ண வேண்டும். ஏகாந்த நித்தியமாய் இருக்க வேண்டும். ஐம்புலனும் அமுதமதை உண்ண வேண்டும். ஐயர் ஒன்றன் அமுதிசயமே எண்ண வேண்டும். ஒத்த கருத்து உள்ளோரை அணுக வேண்டும். ஓதி உணர்ந்து ஒருமையோடு ஊட்ட வேண்டும். அவ்வை உரைத்த சொற்படியே வாழ வேண்டும். அஃதெல்லாம் ஆண்டவராம் அடிபணிய வேண்டுவனே. திருச்சிற்றம்பலம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.